சிம்பிளான சிக்கன் ரோகன் ஜோஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணலாம். ரைஸ், நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ப்ரோட்டீன் லோடுன்னு சொல்லலாம். காஷ்மீரி ரெட் சில்லி அஞ்சு எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அதனோட கலர் ரிலீ ரிலீஸ் ஆகும்னு சொல்லலாம். ஆயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்பைசஸ், அதாவது மிளகு, Black Cardamom, அதுக்கப்புறம் green cardamom, cinnamon, bay leaf இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை போட்டு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து நான் கருப்பு ஏலக்காய் போடுறதுனால ஃப்ளேவர் இன்க்ரீஸ் ஆகும். பச்சை ஏலக்காயிலையும் நல்ல ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இதெல்லாமே ரொம்ப ஒரு சிம்பிளான மசாலா தான். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து வெங்காயம் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் இதுக்கு. இதுக்கப்புறம் சிக்கன் ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு அதையும் போட்டுக்கலாம். ஒரு இரநூத்தம்பது கிராம். ஒரு ஃபேமிலி அப்படின்னா ஒரு நாலு பேர் அப்படின்னா மூணுலேருந்து நாலு பேர்த்துக்கு இது பர்ஃபெக்டாக இருக்கும். யூஸ்வலாக mutton rogan josh தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது சிக்கன்லேயும் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து வதக்கணும். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அவ்வளோதான். அதையும் போட்டு நம் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிக்கன் வந்து ரோஸ்ட் ஆகும். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் கூட நீங்கள் மேலே விட்டுக்கலாம். பட் நான் விடலை. ஏன் அப்படின்னா ஆயில் ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம் அப்படிங்கிறக்காக நான் பண்ணுறேன். ரெஸ்டாரண்ட்லேனா கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவாங்க. ஆனால் நாம் அதை வந்து ஊற்றி சாப்பிட முடியாது நம்ம வீட்டில். அதனால் நான் குறைவாக ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் கூட ஊற்றி நல்லா வந்து வறுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு இது வந்து ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வரைக்கும் வே வேக வைக்கணும். இது வெந்துட்டுருக்க சமயத்தில் ஒரு சிலதை அரைக்க வேண்டியதெல்லாம் இருக்கும் நமக்கு. சின்ன சின்ன பொருட்கள் தான், அதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் போடும்போது தான் நல்லா வெந்து வரும். அதாவது உப்பு அதோடு சேர்ந்து வேகும். இதில் போட்டிருக்க மிளகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் இருக்கும்போது இது சாப்பிட்டா சீக்கிரமாக சரியாயிடும். இப்போ தக்காளியும் அந்த ஊற வச்ச வரமிளகாயும் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் இதையும் ஊற்றிடலாம். ஆனால் யூஸ்வலாக ஒரு ஃப்ளவர் இருக்குது. ஸோ அந்த ஃப்ளவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி சாரி அதை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து எடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்திட்டு நல்லா கொதிக்கட்டும். ப்ரெஷர் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் எல்லாம் ஒன்றா போட்டு பண்ணிவிடுங்க. இப்போது ஃபெனல்லையும் கஸ்தூரி மேத்தியும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். அதாவது சோம்பும் கஸ்தூரி மேத்தி, ட்ரைடு ஃபெனுக்ரிக் லீவ்ஸ், வெந்தயக்கீரையை ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைனா Fennel powder இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது சோம்பு பவுடர். அது இல்லைங்கிற பட்சத்தில் நம்மகிட்ட எப்போவுமே சோம்பு பவுடர் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்படி இருந்தால் நீங்கள் இதை போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் ரிலீஸ் ஆகும். சோம்பு வந்து அப்படியே அரைச்சி போடுறதுக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா மணம் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கும். ஆனால் அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அது நல்லா அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வேக வைப்போம். இதேல மட்டனில் பண்ணும்போது நீங்கள் ஓப்பனில் வேக வச்சா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் குக்கரை வச்சுருங்க. இப்போது ஒரு கப் தயிர் எடுத்துகிட்டு ஏலக்காய் பொடி, ஜிஞ்சர் பொடி, அதுக்கப்புறம் Saffron இதெல்லாம் போட்டு அந்த ஃபெனல் பவுடரையும் கசூரி மேத்தி பவுடர் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா தயிர் வந்து ரொம்ப புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச தயிர்னால் கொஞ்சம் நல்லா இருக்காது. இதில் ஏலக்காய் பொடியும் ஜிஞ்சர் பொடியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் சாஃப்ரானும் இம்பார்ட்டண்ட் தான். ஸோ மீடியமில் வச்சுட்டு இல்லை சிம்மில் வச்சுட்டோ இதை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு தண்ணி வந்து நல்லா வற்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணோம். ஒரு நல்ல ட்ரையான ஒரு கறி மாதிரி வரும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து வேணாம், எனக்கு வந்து ட்ரையான mutton rogan josh வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து கிரேவி மாதிரியும் அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப வந்து சுண்ட விடாமல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தயிர் எல்லாம் வந்து அந்த சிக்கனோட இதில் இறங்கும். ஒரு நல்ல ஒரு க்ரீமியான கறி மாதிரி வரும். இந்த ஸ்டேஜ்லேயும் ஆயில் ரிலீஸ் ஆகுது பாருங்கள். யூஸ்வலாக சிக்கன் மட்டனில் எல்லாமே ஆயில் இருக்கும். ஸோ அந்த ஆயில் தான் ரிலீஸ் ஆகுது, நம்ம ஊற்றுற ஆயில் கிடையாது. அந்த ஆயில் ரிலீஸ் ஆகுறது ஏன் அப்படின்னா, ஆயில் அப்படிங்கிறது நான் ரெண்டு டேப் மூணு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதிலிருந்து நல்லா ட்ரை ஆகி இப்போ பாருங்கள், அதனோட ஆயில் எல்லாம் ரிலீஸ் ஆகி இந்த ஸ்டேஜு ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் ஆயில் ரிலீஸ் ஆகி வந்தாவே. இதே இதே வந்து மெத்தடில் வெஜிடேரியன்ஸாக இருந்தால் பன்னீர், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா காலிஃப்ளவரில் பண்ணலாம், உருளைக்கிழங்குல பண்ணலாம். ஸோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்கும். கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்கும். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes plus step by step photos, அதுக்கப்புறம் வீடியோஸும் இருக்கும். ஸோ உங்களால் கமெண்ட் பண்ண முடியலன்னா ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.